ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே தேர்ட்டி செவனோட ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே விக்ரம் வந்துட்டு வீட்டு வேலை செய்யலைன்ற மாதிரி ஏதோ பாருக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கூட இருக்க கம்ருதீனும் வந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. ஆ என் விஷயம் வரும்போது ஒருத்தரும் வந்துட்டு வாய் திறக்காதீங்க, குரூப்பாக சேர்ந்துட்டு என்னை டார்கெட் பண்ணி இது பண்ணுங்கள், இப்போ மட்டும் வந்துடுறாங்க, சரியான வக்ரம் பிடிச்ச விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது கம்ருதீன் வந்துட்டு அப்படியாப்பட்ட வளர்ப்பு வளர்ப்பு சரியில்லைன்னு மாதிரி சொல்ல, வளர்ப்பு பற்றியெல்லாம் நீ பேச வேணாம், நீ யார் பேசுகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதுக்கு மட்டும் வந்துடு, என்கிட்ட இது பண்ணுறதுக்கு மட்டும் காமெடின்ற பேரில் இது பண்ணுறதுக்கு மட்டும் வந்துருன்ட்டு பாரு ஒரு பக்கம் இது பண்ண, கம்ருதீன் ஒரு பக்கம் பேச, விக்ரம் வந்துட்டு நீ யார் யார் வந்துட்டு இப்போது வளர்ப்பை பற்றி பேசுனது, நீ தான் பேசணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி கோவமாக வந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. என்னங்கடா இது, இந்த விக்ரம் எதுக்காக இப்போ இந்த மாதிரி ஒரு ஆக்ரோஷமான இது மாதிரி மாறினாரு, கொஞ்சம் கூட செட் ஆகவே இல்லை, இது நல்லாவும் இல்லை, விக்ரமை வெறுக்கிற மாதிரி தான் செய்யுது. இத்தனை நாள் அவருக்கு இருந்த ஃபேன்ஸும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டவுன் ஆகிட்டு போகும் தான் என்னோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.